ம்.
ஸ்டேஜ்ல ஏறணும்னு seeman அவர்கள் சாடி பேசுறாரு, எப்படி பாக்குறீங்க? கத்தி கத்தி அரசியல் பண்றாங்க, எப்படி பாக்குறீங்க?
வரவங்க 1000 சொல்லுவாங்க. ஆனா எங்க அண்ணனை பொறுத்த வரைக்கும் அவர் கொள்கையில கரெக்டா இருக்கிறாரு. அதனால vijay இல்ல, இதுக்கு மேல எப்பேற்பட்ட ஒரு தலைவரும் வந்தாலும் அது ஒண்ணும் பண்ண முடியாது. எங்க அரசியல வந்து எதுவும் பண்ண முடியாது.
இல்ல அவர் பயத்தை ஒரே ஸ்டேஜ் போறாங்க.
கூடியிருப்பாங்க தம்பி. கூடியிருக்காங்கன்னா எப்படின்னா, ஒரு நடிகர்னு வந்தா ரசிகர் கூட்டம் இருக்கதான் செய்யும். அதுக்காக வந்து அது அரசியல்லையும் அதே மாதிரின்னு சொல்ல முடியாது. வந்தவங்க எல்லாம் ஓட்டு போட்டுருவாங்களான்னு பார்த்தா அது கண்டிப்பா கிடையாது.
அதனால உங்களுக்கு பயம் கிடையாது.
அதெல்லாம் துளி கூட பயம் கிடையாது.
8% வாக்கு.
கண்டிப்பா கிடையாது, கண்டிப்பா கிடையாது. அதெல்லாம் கண்டிப்பா கிடையாது.
vijay அவர்கள் தமிழ் தேசியம் திராவிடம் இருக்கண்கள் சொல்றாரு, எப்படி பாக்குறீங்க? ரொம்ப முரணான விஷயமா இருக்கு. ஏன்னா திராவிடம் தமிழ் தேசியம் சண்டையே நடந்தது.
கண்டிப்பா அவருக்கு வந்து அதோட புரிதல் இல்ல. திராவிடமும் தமிழ் தேசியமும் ரெண்டுமே ஒண்ணுன்னு நினைக்கிறாரு அவர். ஆனா அதோட புரிதல் இருந்தா கண்டிப்பா அவர் அப்படி சொல்லியிருக்க மாட்டாரு. எங்களோட அரசியல் கோட்பாடு வேற, அவர் சொல்றது வேற.
அதனால உங்களுக்கு அந்த பிரச்சனை கத்தி கத்தி பேசுறாங்க, நம்ம கத்தி கத்தி அரசியல் பண்ணக்கூடாது அப்படிங்கிறாரு.
கண்டிப்பா அது எங்களுக்கு அவர் ஒரு பெரிய விஷயம் தெரியல. அப்படிலாம் ஒண்ணும் இல்லையே. என்ன கத்தி பேசுறாங்க? உண்மையை வந்து உரைக்க பேசுறாரு. அது ஒண்ணும் தப்புன்னு சொல்ல முடியாது. கூனி குறுகி நின்னு இதோ பண்ணி பேசினாதான் தப்பு. அவர் வந்து அவரோட உண்மையை கரெக்டா வெளிப்படுத்துறாரு. அது வந்து தப்புன்னு சொல்ல முடியாது. கத்தி பேசுறதுனால ஒரு இதுன்னு சொல்ல முடியாது.
வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காரு.
கண்டிப்பா கண்டிப்பா. தம்பின்றது வேற, அரசியல்ன்றது வேறன்னு அண்ணன் சொல்லிட்டாரு. அதனால இது ஒரு பெரிய பிரச்சனையா நாங்க பாக்கல.
தருமா?
இவங்க சொன்ன மாதிரி தான் பாதிப்புலாம் எதுவும் தராது. அவ்வளோ கூட்டம் வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நடிகரை பார்க்கறதுக்காக எல்லா கூட்டமும் போகும். அவ்வளோதான். மத்தபடி ஓட் போடணும்னா ஓட்டுலாம் அவங்களுக்குலாம் போட்டா அவர் நிலைமை என்ன ஆகும் தெரியும்.
சீமானையும் திட்டுறாரு ஸ்டேஜ்ல. அவங்க ஆட்சியிலே கிடையாது, seeman ஆட்சிக்கு வந்தது கிடையாது, ஒரு பவரே கையில வந்தது கிடையாது. ஆனா சீமானவே திட்டிட்டு இருக்காங்க. என்ன காரணம்?
seeman இப்போதைக்கு அவரு தானே மெயினே. இப்ப முருகர் கும்பிட்டுல இருந்து தமிழை வந்து இவ்வளோ தூரம் பரப்புனதே யாரு? அவர் ஒருத்தர் மட்டும்தான். அதனால அவரை தான் எல்லாரும் எடுத்துக்கிறாங்க, பேசுறாங்க. அவ்வளோ பிரபலமா ஆயிட்டாரு, அவ்வளவுதான்.
பயம்லாம் கிடையாது seeman vijay இல்ல seeman. நீங்க
என்ன சொல்றதுன்னா, இப்போ கட்சியில வந்து யாருமே சண்டை அப்படின்றதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அவங்க என்னன்னா தமிழ் தேசியமும் திராவிடமும் ஒண்ணு அப்படின்னாங்க.
இரு கண்கள்.
அது ஆமா, இரு கண்கள். அது வந்து எப்படி ஒண்ணாக முடியாது. நம்ம ஒரு இடத்துல பார்வை பார்க்குறோம்னா அது வந்து ஸ்ட்ரைட்டா ஒரே இதை தான் தெரியும். அவங்க அப்படி சொல்லும்போது இரு கண்கள் அப்படிங்கும்போது அதை வந்து ஏத்துக்க முடியாது. ஆனா seeman அண்ணா வந்து இதை கிட்டத்தட்ட 14 வருஷம் 15 வருஷம் தனியா நிக்கிறாங்க. ஆனா அவங்களுக்குள்ள வந்து எல்லாம் பேசுறாங்க. ஆனா எல்லாம் கருத்தோட பேசுறாங்க. எல்லாமே கருத்து இல்லாம நல்லா வந்து விவசாயத்துக்கு பெண்களுக்கு உண்டான இது, குழந்தைகளுக்கு பள்ளி கல்வி கட்டி வைக்கிறது, இல்ல கிராமத்துல வந்து சில பசங்களை எல்லாமே இது எல்லாமே பெண்களுக்கான எல்லாமே எல்லாம் பண்றாங்க. அதனால வந்து அவங்க வந்து அதனால பேசுறது வந்து நல்லா கத்தி பேசுறதுனால வந்து சண்டையா கத்தி தான் கிடையாது. அவங்க என்ன பேசுறத வந்து நல்லா தெளிவா பேசுறாங்க. ஆனா கட்சியில இருக்கிறவங்க பேச தெரியாது வேற யாருக்குமே. ஆனா எல்லாத்துக்கும் பேச்சு திறமை கொடுத்து அவங்க எல்லாம் வந்து முன்னுக்கு பெண்களை முன்னுக்கு கொண்டு வராங்க. முன்னுக்கு அது ஒரு நம்மளுக்கு இதுதானே. நாளைக்கு வந்து பெண்கள் எல்லாம் ஒண்ணு சேர்ந்தாலும் நல்ல பெண்கள், முக்கியமான பெண்கள் தான்.
ஆண்கள் அப்படிங்கும்போது சில எல்லாத்தையும் சொல்ல வரல, சில பேர் எல்லாமே வந்து குடிக்க அடிமையாகி எல்லாம் பண்ணாங்க. அதெல்லாம் வருத்தப்பட்டு நம்மளுக்காக ஒருத்தர் நிக்கிறாங்க. நம்ம கை குற்ற கொடுக்கறது தப்பே கிடையாது. ஏன்னா நம்ம வந்து ஒவ்வொரு குடும்பத்திலயும் எப்படி கஷ்டப்படுறாங்கன்னு தெரியுது. நம்ம ஒவ்வொரு குடும்ப பக்கத்து வீட்டுல இருக்காங்க, எல்லாமே குடிக்கிறது அது வந்து ரொம்ப வந்து இதா இருக்கு. அப்ப அதுக்கு சேர்த்து அது இல்லாம நிறைய இடத்துல வந்து எந்த ஒரு நிகழ்ச்சி ஆனாலும் அவங்க வந்து எல்லாம் சப்போர்ட் பண்றாங்க. ஆனா விஜய்க்கு சப்போர்ட் பண்றதுன்னா அது வந்து அது ஒண்ணும் கொஞ்சம் மாறுதல் அவங்களுக்குள்ளார இல்லைன்னா அவங்க அது இல்லைன்னா ஒரு இதா இருந்திருக்கலாம். ஆனா என்னைக்குமே seeman தனி இதுதான், கெத்து தான்.
நீங்க பாத்திருப்பீங்க vijay மாநாட்டுல வந்து அது வந்து ஒரு கட்சி மீட்டிங் மாதிரி நடந்திருக்காது. செம்மையா ஹீரோயிசம் காமிச்சாரு பாத்தீங்களா?
ஓடிட்டு இருந்தது
ஓடிட்டு வர்றது, துண்டை எல்லாத்தையும் தூக்கி போடுறது, அதை எடுத்து எடுத்து போட்டுக்கிறது, இதெல்லாம் வந்து எப்படி சொல், இது ஒரு அரசியல் மாதிரி பார்க்க முடியல.
அதெல்லாம் வந்து
அதை பார்த்தா அவ்வளவுதான், அப்படிதான் இருந்தது.
ஒரு ஆடியோ லான்ச் மாதிரி
அதை பார்த்து பெருசாலாம் ஒண்ணும் இல்ல.
ஒரு சினிமா பார்த்த மாதிரி, சினிமாவில எப்படி பாக்குறோம் அந்த மாதிரி.
வந்தவங்களுக்கே வந்து பெருசா வந்து அவரை பார்க்க தான் வந்திருப்பாங்க, ஒரு ரசிகரா பார்க்க வந்திருப்பாங்க. இப்ப நானா இருந்தாலும் அப்படிதான் போயிருப்பேன், ஒரு ரசிகரா பார்க்க போயிருப்பேனே தவிர மத்தபடிக்கு அரசியல்ல வந்து அவர் பெரிய ஆளா வந்துருவாரு, அவரை பார்த்து எங்க கட்சிக்கு பயம்ன்றதெல்லாம் ஒரு போதும் கிடையாது. எங்க அண்ணன் எவரை பார்த்தும் பயப்பட மாட்டாரு. திராவிட மாடல் பார்த்தே பயப்படாதாரு. இப்ப வர நேத்து வந்து vijay பார்த்து பயந்துருவாரா? அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது.
vijay அவர்கள் ஆட்சிக்கு வராங்க, அது எப்படி பாக்குறீங்க? அது நாம் தமிழர் கட்சியினர் ஒரு பயத்தை உண்டாக்குது.
இல்லை இல்லை, அப்படி கிடையாதுண்ணே. அது வந்து எல்லாரும் அரசியலுக்கு வரலாம். இங்கே இருக்க நிலமை வந்து எல்லாருக்குமே ஜனநாயக நாட்டில் யாரும் அரசியல் வரட்டும், அவர் ஆட்சி செய்யட்டும். எல்லாருமே வந்தாலும் தொடக்கம் போட ரொம்ப ரொம்ப எளிதுண்ணே. அது தொடர்றது ரொம்ப கடினம்.
இப்ப அதெல்லாம் இருக்கு. எடுத்த உடனே திமுக ஆட்சியில இருக்கு, அதிமுக ஆட்சியில இருந்திருக்கு, பிஜேபி காங்கிரஸ் ஆட்சியில இருக்கு, அவங்களெல்லாம் அடிக்காம நான் அடி நேரம் வந்தோடனே seeman அவர்களை தான் ஸ்டேஜ்ல ஏறி தாக்குறேன்றது எப்படி பாக்குறீங்க?
அது வந்து அவருக்கு எழுதி கொடுத்துங்க, அப்படி எழுதி கொடுத்துருக்கலாம். மேபி இன்னும் கொஞ்சம்
எழுதி வந்து பேச பாய வருது தானே, அவர் சொல்ற வார்த்தைகள் தானே.
இல்லை, அப்படி இல்லை. ஆமாம், அது வந்து எப்படின்னா ஒருத்தர் எழுதி கொடுத்தா அவர் படிக்க போறாரு. அவருக்கு அது எப்படின்னா சினிமா பாணியில் வர போறாரு, சினிமா டயலாக் பேசுறா அவர் பேசிட்டு போயிறாரு. அது ஒரு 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 மாதிரியான ஒரு சூட்டு தான். அது ஒரு 100 நாள் நிகழ்வு தான். அது ஒரு நாளே பேசிட்டு போயிட்டாரு. அது படம் அது கடந்து போயிடுவாங்க. யாரும் அந்த பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க.
இல்ல நமக்கு ஆனா seeman தம்பிகளுக்கு தமிழ் தேசியவாதிகளுக்கு அது ஒரு கடுப்பு தருது இல்லையா? எத்தனை உங்களுக்கு உதவிலாம் நாங்க செஞ்சோம், எங்களே திட்டுறீங்க நீங்க. ஒரு 5 வாட்டி பார்த்திருக்காரு seeman.
இல்லை, கண்டிப்பாக அது அண்ணன் செஞ்சிருக்காங்க, சொல்லியிருக்காங்க, இருக்கட்டும், பரவாயில்ல. அது என்னன்னா நீங்கள் அது தமிழருக்கு வந்து அந்த துரோகம்ன்றது ரொம்ப எளிதான நடக்கிற விஷயம் தான். அதனால அதெல்லாம் ஒரு பெரிய இதுமா தெரிவிக்க போகிறது கிடையாது.
உங்களுக்கு அதெல்லாம் பிரச்சனை இல்லை யாரும்.
இல்லை, கண்டிப்பாக அது ஒரு பெரிய விடயமா இருக்க போகிறது கிடையாது. எங்களுக்கு அது பிரச்சனையும் தெரியாது.
Hi friends, welcome back to my channel. இன்னும் நம்ம சேனலை பார்க்கலன்னா பார்த்துக்கோங்க. நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் கூட இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனையும் தொட்டுடும், அது பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் தொட்டுடும், ஆல் கொடுத்துருங்க. அப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், ஈஸியாக இருக்கும்.